எல்லாமே அம்பாளுடைய சுரூபந்தான்னு சொன்னாலும் நாம் தேவி பாகவத்தை எடுத்து பார்த்தோமானா அம்பாளுடைய பூர்ணமான சுரூபமாக புவனேஸ்வரியை சொல்லியிருக்கு. ஸ்ரீவித்யா சம்பந்தமான எடுத்து பார்க்கும்போது பிரம்மாண்ட புராணம், அதில் லலிதோபாக்கியானம்ங்கிறது கடைசி பகுதி, அதில் லலிதா மகா திரிபுர சுந்தரி தான் சொல்லியிருக்கு. ரொம்ப விவரணத்தை உள்ளவே பார்த்தோன்னா இது ரெண்டும் ஒன்று தாங்கிறது புரியுறது. ஸோ புவனே புவன சுந்தரியாக புவனேஸ்வரியாகவும் லலிதாவாகவும் இருக்கிறது ஒரே ஸ்வரூபம் தான் அப்படிங்கிறது. அதே மணித்வீபத்தில் வசிக்கக்கூடிய நீங்கள் நிறைய இடத்துல நம்ம கொண்டைராஜோட படத்தை கூட பார்த்துருப்பீங்க. ஆர்டிஸ்ட் கொண்டைராஜு வரைஞ்ச படம் பல வீடுகளில் இருக்கும். அதில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் நான்கு பேரும் நான்கு கால்களாகவும் அதன் மேலே ஒரு சதாசிவ படுக்கையின் மேலே அம்பாள் அமர்ந்திருக்கா அப்படிங்கிற சுரூபம். இதுதான் அம்பாளுடைய பூர்ணமான சுரூபமாக ஸ்ரீவித்யில சொல்லப்படுறது.
ம்ஹும்.
அதில் தானே பஞ்சகிருத்தியங்களையும் அம்பாள் பண்ணுறாங்கிறத குறிக்கக்கூடியது தான். சிருஷ்டிகர்த்திரி பிரம்மரூபா, கோப்திரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ரரூபா, திரோதான கரீஸ்வரி, சதாசிவா அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணம். ஐந்தொழில்னு சொல்கிறோமே, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
ஓ.
இப்போ சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுகிரகம். சிருஷ்டியை செய்வது பிரம்மா, பரிபாலனம் செய்வது விஷ்ணு, அழிப்பது ருத்ரன், மாயையில் நம்மை ஆழ்த்தி இருக்கிறது ஈஸ்வரன், அதிலிருந்து விடுவிப்பவர் சதாசிவன்.
ம்.
இப்போ இது ஐந்தொழிலாக சொல்கிறோம். அதைத்தான் சிருஷ்டிகர்த்திரி பிரம்மரூபா, அதுவும் அம்பாள் தான். கோப்திரி கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி ருத்ரரூபா, திரோதானம்னா மறைக்கிறது, திரோதானகரீஸ்வரி, சதாசிவா அனுகிரகதா, பஞ்சகிருத்திய பராயணம், அஞ்சு நீ தான் பண்ணுறேன்னு சொல்லி சாக்தர்களுடைய ஒரு தீர்மானமாக இருக்குது. அதனால தான் அதை குறிப்பதற்காக தான் இந்த அம்பாள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கட்டிலில் அம்பா கட்டிலோட காலில் நான்கு கால்களாகவும் இந்த நான்கு பிரம்மாக்களும், ஐந்தாவதாக சதாசிவனை படுக்கையாக்கி அதன் மேலே அம்பா உட்காந்துருக்கான்.